கூழாங்கல் கூவுகின்ற கானம் போதாதே, கூசாமல் கூடுகின்ற நாணம் போதாதே, 90 ஆண்டுகள் நீ கேட்கிறாய், ஜன்மங்கள் ஆயிரம் போதாதடா.
இப்படியே நம்ம எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிறது? அடுத்து என்ன பண்றது என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுடி.
என்ன பண்றதுன்னு தெரியலையே நரேன். இருந்த ஒரே ஒரு ஐடியா இது ஒண்ணுதான். எப்படியாவது கவினை ஆஃபீஸ்ல மீட் பண்ணி அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தலாம்னு நினைச்சோம். ஆனா அவர் திடீர்னு ஊருக்கு போவார்னு யாருக்கு தெரியும்? சரி, இப்ப எப்பதான் வருவாராமா?
வரத்துக்கு எப்படி இன்னும் 1 வீக் ஆயிடுமா நிவி?
என்னது 1 வீக்கா? என்ன நரேன், கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வராரு. ஐயோ, இப்படி இருந்தா எப்படி? சரி, அவரை போன்லயாவது கான்டாக்ட் பண்ண முடியுதான்னு பாத்தீங்களா?
நிவி, நாங்க ட்ரை பண்ணாம இருப்போமா? நாங்க எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். அவர் எதுலையுமே காண்டாக்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்ல, ஷாமனாக்கு விஷயத்த சொல்லியாச்சு. ஏன்னா ஷாமனா கவின் வேலை செய்கிற ஆஃபீஸோட தான் ஏதோ ப்ராஜெக்ட் சம்மந்தமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நாங்கள் அன்னைக்கு தான் அவரை பார்த்தோம். அதனால அவரு கேட்டாரு மிரட்டி, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு. அப்ப நானும் அஜயும் ஒன்று விடாம சொல்லிட்டோம். சொன்னதுக்கு ஷாமனா திட்டினாரு. ஏன் சக்திக்கிட்டையும் சொல்லலை என்கிட்டயும் சொல்லலை, நீங்களே பெருசா முடிவு எடுக்கிறீங்கடா அப்படின்னு பயங்கரமா திட்டினாரு.
ஐயோ, என்ன நரேன், நான் உங்களுக்கு தான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, சக்தி மாமா கிட்ட விஷயத்த சொல்லுங்க சொல்லுங்கன்னு. நீங்க தான் பயந்து பயந்து சொல்லாம விட்டுட்டீங்க. எதுவா இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட சொல்றது பெஸ்ட் தெரியுமா? நீங்க இதை அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். சரி, இப்பவாச்சும் இன்ஃபார்ம் பண்ணீங்களா இல்லையா?
இல்லை நிவி, இப்போ சக்தி அண்ணாக்கிட்ட இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல. அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. அப்பா இந்நேரம் கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அண்ணா ட்ராப் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு. போயிட்டாரா என்ன ஏதுன்னு எனக்கு எதுவும் தெரியல. சரி, உங்ககிட்ட பேசிட்டு அப்புறமா தான் போய் சக்தி அண்ணாக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்கேன். எனக்கு நேரில் போய் பேச பயமா இருக்கு. அதனால ஃபோனில் தான் இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஏதோ ஒண்ணுங்க, எப்படி இன்ஃபார்ம் பண்றீங்கன்றது முக்கியம் இல்ல, இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அதுதான் முக்கியம். முதல்ல சக்தி மாமா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க முதல்ல. நல்ல வேளை ஷாம் அண்ணாக்காவது தெரிஞ்சது, ஒன்றும் பயம் இல்லதான் இருந்தாலும். சரி, இப்ப அடுத்து என்னதான் பண்றது? கவின் ஊர்ல இல்ல, இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. மேபி சக்தி மாமா ஏதாவது நமக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? ஷாமண்ணாவது எதனா ஐடியா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஷாமண்ணாட்ட ஏதாவது கேட்டு பாத்தீங்களா?
அவரே சொன்னாரு, டேய் இனி நீ எதுக்கும் கவலைப்படாதீங்கடா, வெண்ணிலா கல்யாணம் கண்டிப்பா நடக்காது, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தாரு நிவி.
அப்புறம் என்னங்க நரேன், அது ஷாமனாவே நமக்கு தைரியம் சொல்லிட்டாங்களே, இனி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லதான். ஆமா, அஜய் அண்ணா எதனா சொன்னாரா? இல்ல இன்னும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காரா?
ஏய் நிவி, அவன் எப்படி ஃபீல் பண்ணாம இருப்பான்? அவன் வெண்ணிலாவை பார்த்து 4-5 நாளுக்கு மேல ஆகுது.
ம், புரியுது நரேன். ஒன்று பண்ணலாமா? நாளைக்கு தானே லாஸ்ட் எக்ஸாமு. நீங்க ஒன்று பண்ணுங்க, எக்ஸாம் சீக்கிரமா முடிச்சுட்டு எங்க காலேஜ்க்கு லைப்ரரிக்கு வந்துருங்க. அங்க வச்சு வெண்ணிலாவை அஜய் என்ன மீட் பண்ணட்டுமே. அவங்க அம்மா எப்படியும் காலேஜ் கிரவுண்ட்ல தான் இருப்பாங்க. நாங்களே வெண்ணிலா கிட்ட லைப்ரரியில வச்சு தான் பேசுறோமே. அங்க எப்படியாவது அஜய் அண்ணா கூட்டிட்டு வந்துடுறீங்களா? நம்ம வெண்ணிலாவையும் அஜய் அண்ணாவையும் அங்க வச்சு மீட் பண்ண வைப்போம்.
ஏய் சூப்பர் டி, கரெக்டா சொன்னேன். அஜய் வெண்ணிலாவை மீட் பண்றதுக்கு கரெக்டான இடம் அதுதான். சரி சரி, நீ கவலைப்படாத. நாளைக்கு நாங்கள் சீக்கிரம் எக்ஸாமை முடிச்சுட்டு அஜயை கூட்டிட்டு நான் உங்க காலேஜ் லைப்ரரிக்கு வந்துடுறோம், ஓகேவா?
ஆ சரிங்க நரேன், நீங்க கூட்டிட்டு வாங்க. நாங்களும் வெண்ணிலாவை லைப்ரரிக்கு கூட்டிட்டு வந்துடுறோம். சரியா? நாளைக்கு மறக்காம கூட்டிட்டு வந்துருங்க. வெண்ணிலா அஜய் அண்ணாவை பார்க்கட்டும். அப்பவாவது ரெண்டு பேர் முகத்துல ஏதாவது சிரிப்பு தெரியுதான்னு பார்ப்போம். பாவம் ரெண்டு பேரும் எப்படி பார்க்காம இருக்காங்களே தெரியல. நமக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்ல?
ஏய், ஆமாண்டி, நம்மளே ஒரு நாள் மீட் பண்ணலனாலும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஆனா அவங்க பாரு, இதோட 4-5 நாள் மேல ஆகுது, மீட் பண்ணவும் இல்லை, பேசவும் முடியல அவனால. அதான் அவன் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கான். வெண்ணிலாவும் ஃபீல் பண்ணுவாதான் தெரியும். இருந்தாலும் என்ன பண்றதுன்னு தெரியல. நல்ல வேளை நீ ஒரு நல்ல ஐடியா கொடுத்த. சரி, நாளைக்கு எப்படியாவது நாங்கள் சீக்கிரம் எக்ஸாமை முடிச்சுட்டு அஜயை கூட்டிட்டு உங்க காலேஜ் லைப்ரரிக்கு வந்துடுறோம். ஏய் சீக்கிரம் வந்துருங்கடி, அவங்க கொஞ்ச நேரமாவது பேசட்டும், சரியா?
ம், கண்டிப்பா கூட்டிட்டு வந்துடும். நீங்க கவலையே படாதீங்க. நீங்க கூட்டிட்டு வந்துருங்க, நாங்க கூட்டிட்டு வந்துருவோம்.
அது சரி சரி, நாளையோட எக்ஸாம் முடியுது. மேடம் இதுக்கப்புறம் காலேஜ் பக்கம் வர மாட்டீங்க, நாங்களும் தான். அடுத்து என்ன பண்றதா ஐடியா?
அடுத்து என்ன, ஏதாவது ஜாப் சர்ச் பண்ண வேண்டியதுதான். ஜாபை சர்ச் பண்ணிக்கிட்டு செகண்ட் டிகிரியை கரஸ்ல போட வேண்டியதுதான்.
வாவ் சூப்பர் டி. ம், நடத்துங்க நடத்துங்க.
நாங்க நடத்துறதா இருக்கட்டும், சார் என்ன பண்ண போறீங்க? சாருக்கும் நாளையோட காலேஜ் முடியுது இல்ல? அப்புறம் சார் என்ன பண்றதா ஐடியா?
ஏய் சாருக்கு என்னடி, சாரு அண்ணனோட ஆஃபீஸ்க்கு போயிடுவேண்டி. அண்ணன் ஆல்ரெடி வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. நான் மட்டும் வெளியில ஜாப் தேடினா என்னை ஓட விட்டு விரட்டி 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 அடிப்பாரு.
ஆமா ஆமா, கரெக்டு தான். சக்தி மாமா உங்களை ஓட விட்டு அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லதான். சரி சரி, அப்போ சக்தி மாமா நீங்க இனியாக்கா மூணு பேரும் ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண போறீங்க, அப்படிதானே?
தெரியல அண்ணன் என்ன சொல்றாருன்னு தெரியல. போவோம், அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்போம். அதுபடிதான் நடக்கணும். நானால எந்த முடிவும் எடுக்க முடியாதுடி. என் அண்ணன் சொல்ற முடிவு தான் எனக்கு.
எனிஹவ் நீங்க ஆஃபீஸ்ல சீக்கிரம் போய் ஜாயின் பண்றதுக்கு என்னுடைய all the best.
ம், thank you my sweetie.
Thanks மட்டும் போதாது, வேற ஏதாவது வேணும்.
ஏன்னா என்னடி, நான் கொடுக்க ரெடி தான், நீ தான் வாங்க ரெடியா இருக்க மாட்ற. இங்கேயே கொடுக்கவா இல்ல தனியா எங்கேயாவது போலாமா?
உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை நரேன். நான் ஒன்றும் அதை சொல்லலை, ட்ரீட்டை சொன்னேன். ஆஃபீஸில் ஜாயின் பண்ண போறீங்கல்ல, அப்போ எங்களுக்கு வெயிட்டாக ட்ரீட் வைக்கணும். எனக்கு மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
அது சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கன்னா யாருமா? வெண்ணிலா இப்போதைக்கு வரமாட்டா, அவ ஆல்ரெடி ஃபீலிங்ல இருக்கா. மலரு அவங்க வருவாங்களான்றது கொஞ்சம் டவுட்டு தான். நம்ம யமுனா சொல்லவே வேணாம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யமுனா இப்போ ஷாமண்ணாவோட கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கா, தெரியுமா?
அப்படியா? பாருங்க, இவ என்கிட்ட சொல்லவே இல்லை.
சொல்லுவான் இருடி, இன்னும் காலேஜ்க்கு வந்து மீட் பண்ணல உங்களை. காலேஜ் வந்த உடனே சொல்லுவான். உங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி உங்களுக்கு தெரியாதா? சொல்லாம இருப்பாளா அவ?
ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்டு தான். பரவாயில்ல, ஷாமனா அப்படி இப்படின்னு தான் வீட்டு எதிர்க்கையே கொண்டு வந்துட்டாரு. இனிமே எப்படியும் யமுனாவை லவ சொல்ல வச்சிருவாரு. அப்படிதானே நரேன்?
மேபி அப்படிதான் நானும் நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனா ஷாமண்ணா பா எங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருவாருன்னா பாத்துக்கேன். என்ன லவ் வருது.
கரெக்டு தான் நரேன். பார்க்கலாம், யமுனா மனசு சீக்கிரம் மாறுதான்னு பார்ப்போம். மாறிடும் தான் எங்களுக்கும் தோணுது. மாறிடணும், மாறிட்டா நல்லது. அவ லைஃப் ஒரு ஒரு இதுக்கு வந்துடுச்சுன்னா எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷம்தான்.
நாளையோட காலேஜ் முடியுது, நீங்களாம் என்ன பண்ற மாதிரி? அதுக்கப்புறம் மீட் பண்ணுவீங்களா?
நாங்கெல்லாம் எப்ப நினைச்சாலும் மீட் பண்ணுவோம். எங்களுக்கெல்லாம் நோ லிமிடேஷன்.
அது சரிடி, அவங்களெல்லாம் மீட் பண்ணுவேன் ரைட்டு. என்ன எப்படி டெய்லியும் வந்து பாத்துருடி. நீ எங்க வர சொன்னாலும் சரி நரேன் வந்துருவான். ஆனா வராம மட்டும் இருந்துடாதடி. அன்னைக்கு மாதிரி செவுரேறி குதிச்சிருவேன் பாத்துக்க.
மாமா, நீங்க செஞ்சாலும் செஞ்சிருவீங்க நரேன். எனக்கு தெரியாத உங்களை பத்தி? கண்டிப்பா உங்களை வந்து மீட் பண்ணுவேங்க. மீட் பண்ணாம இருப்பேனா? என்னால மட்டும் எப்படி உங்களை பார்க்காம இருக்க முடியுமா என்ன? கண்டிப்பா பார்ப்போம், பார்த்துருவோம். எப்படியா இருந்தாலும் நீங்க எங்க வர சொல்றீங்கன்னு சொல்றீங்க, அங்க வரேன். இல்லையா நான் வர சொல்ற இடத்துக்கு நீங்க கண்டிப்பா வந்துருங்க. நம்ம டெய்லியும் பார்க்கணும், பார்த்தே ஆகணும். சரியா?
கொண்டு போடி. நீ எங்க வர சொன்னாலும் வருவேண்டி. வீட்டுக்கு வர சொன்னா கூட வர நான் ரெடி.
ஆமா ஆமா, நீங்க எல்லாத்துக்கும் ரெடின்னு எனக்கும் தெரியும். போங்க.
வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலைக்கு.
கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ.
ஏய், எவ்வளவு நாள் விட்டுட்டடி என்ன? இவ்வளவு ஆசை இவ்வளவு கோதலை மனசுல வச்சுக்கிட்டு ஏண்டி இவ்வளவு நாள் சொல்லாம இருந்தேன்? ஒடியை.
அதான் சொன்னேன்ல, நான் சொன்னா யாராச்சும் தப்பா நினைப்பாங்களோன்னு எனக்கு ஒரு பயம். ஏன் நீயே கூட எதனா நினைச்சிட்டீனா? அதனாலதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா சொல்றதுக்கு பயமா இருந்துச்சு, தைரியமும் இல்லை. அதனாலதான் சொல்லாம இருந்தேன். சாரி.
அடி, என்னடி பயம் என்கிட்ட உனக்கு? ஏய், உனக்கு கூட தெரியுமா, உன்னை பார்த்து 2 நாள் தாண்டி, 2 நாள்ல என்ன அறியாம நீ என் மனசுக்குள்ள வந்துட்ட தெரியுமா? நான் தூங்க போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, ஏன் முகம் கழுவுனாலும் முகம் கழுவிட்டு கண்ணாடியை பார்த்தாலும் உன் முகம் தாண்டி. எல்லா இடத்துலயும் எனக்கு உன் முகம் தாண்டி தெரியுது. லண்டன்ல கல்யாணமே வேணான்னு தலை தெறிக்க ஓடி வந்தேன்டி. ஓடி வந்து இந்தியா ஏர்போர்ட்ல இறங்குனா என் சொல்ல குட்டியை பார்த்தேன். ஆனா அப்ப கூட லவ்வெல்லாம் இல்ல. ஆனா அவ பின்னாடி சுத்த ஆரம்பிச்சதுல இருந்து எப்பப்பா யமுனோ யமுனாங்கிற பைத்தியம் என்னை பிடிச்சி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சுடி. அப்புறம் நீ பொண்ணு சுட்டித்தனம்லாம் ஐயோ அப்பப்பா நான் எதுவும் சொல்லாதடின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா உங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொன்ன பாரு, அதுல கவுந்தண்டி. அம்மாடியோ இவன் என்ன இப்படி இருக்கான்னு அப்போ கவுந்தண்டி. அதுல இருந்து இன்னும் எழுந்திருக்கலடி. எப்படா உன் வாயில இருந்து இந்த லவ் வார்த்தை வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்டி.
உனக்கு என்ன அந்த அளவுக்கு பிடிக்குமா?
ஏய், பிடிக்குமா வாவா? அடி, எனக்கு தெரியலடி, நீ எப்போ என் மனசுக்குள்ள வந்த? என்கிட்ட அனுமதி கேட்காம என் மனசுக்குள்ள நுழைஞ்சிட்டடி. நுழைஞ்சு என்னை பாடு படுத்துற பாரு. அப்பா என்னால இருக்க முடியலடி. நைட்டு படுத்தா கனவுல வந்து தொல்லை பண்ற பாரு. ஆமாம்மா, ரொம்ப அவஸ்தைப்படுத்திட்டடி நீ என்ன.
போ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா சொல்ற. சரி, நீ என்ன ஏதோ தப்பா நினைக்கலல்ல?
ஏய், தப்பாவா? எதுக்கு நான் உன்னை தப்பா நினைக்கணும்?
இல்லை, ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போய் ஆமாம் இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேலே இவளுக்கு எப்படி லவ் வந்தது இவெல்லாம் அப்படின்னு.
அடி, ஏண்டி இதெல்லாம் போய் தப்பா நினைக்கிற விஷயமாடி? நான் தான் பார்த்துட்டு இருக்கேனடி உன் லைஃப்ல என்ன நடந்ததுன்னு. இங்க பாரு, ஆரம்பத்துல இருந்து உன் லைஃப்ல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை பார்க்கும்போது உனக்கு என்ன நடந்ததுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியாதா என்ன? ஏய், நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்து இப்ப எப்படி மீண்டு வந்திருக்கல, உன்னை நான் எப்படி தப்பா நினைப்பேன்? இங்க பாரு, உன் மனசுக்கு ஆறுதலா நான் வந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
இல்லை, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நாளைக்கே நமக்கு கல்யாணம் ஆயிட்டாலும் நீ இதெல்லாம் சொல்லி காட்டுவியா? தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லிடாத. நான் சத்தியமா உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு விரும்புறேன்.
அடி
என்ன என்ன பண்ற? வீடு
விடுனா. ஏய், இப்போவாது புரிஞ்சுக்கோ, இதுதான் நான். எனக்கு என் ஒய்ஃப் மட்டும்தான் தேவை. என் ஒய்ஃபோட பாஸ்ட் எனக்கு தேவை இல்லடி. அது மட்டும் இல்லை, அவளுக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் நான் அதை குத்தி காமிச்சேன்னா நான்லாம் ஆம்பளையே கிடையாதுடி. இங்க பாரு, உனக்கு என்ன நடந்ததுன்னு எல்லாம் தெரிஞ்சுதாண்டி உன் மேல எனக்கு காதலே வந்தது. அந்த விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு உன் மேல காதலே வந்தது. அப்படி இருக்கும்போது அதை நான் எப்படி வச்சு குத்தி காமிச்சு பேசுவேன்? பைத்தியக்காரி, லவ் யூடி, நான் உன்னை லவ் பண்றேன். இங்க பாரு, இப்படி இல்லை, இன்னும் வேற மாதிரி கூட தருவேன். சரி, கல்யாணம் ஆகட்டுமேனு வெயிட் பண்றேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னு வச்சுக்க, ரூம்ல நம்ம 2 பேர் மட்டும்தான் இருக்கும், தெரியும்ல?
ஆமா ஆமா தெரியுது. நீ எப்படின்னு இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். மூஞ்ச பாரு, நீ ரொம்ப மோசம் போ.
ம், ஆமாண்டி, நான் மோசம்னு உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டி நானே தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை பார்த்த நாள்ல இருந்து எவ்வளோ நாள் ஏக்கம் தெரியுமா இது? அதான் உன் காதல நீ சொன்னதும் அப்பா சும்மா நச்சுன்னு கொடுத்துட்டேன்டி. நல்லா இருந்ததா ஷாம்? நல்லா கொடுத்தனா?
சீ போ, மூஞ்ச பாரு, தப்பு தப்பா பேசுற, போடா.
தப்பு தப்பா பேச மட்டும் இல்லடி, செய்யவும் செய்வேன். தப்பு பண்ணலாமா?
சிப்போ, நீ என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? இவ்வளோ நேரம் நல்ல பையனா தானே இருந்தேன், இப்போ என்ன இப்படி ஆயிட்டேன்?
ம், உன்ன மாதிரி ஒருத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஆகலன்னு தாண்டி தப்பு. ஏய், என்ன பாரு, என்ன பாருடி யமுனா, என்ன பாருடி.
ம் சொல்லு.
சரி, லல்லு விஷயம் நடி பண்ணி எப்படி கண்டுபிடிச்ச?
ம் லண்டன்ல எப்படி எப்படியோ இருக்கும் ஃபிகருங்க, அதையே வேணான்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஓடி வந்தவன் நீ இங்க வந்து இந்த அக்கா மாதிரி ஒரு ஆளையா பாப்ப? எனக்கு தெரியாது, அதுலயே புரிஞ்சுக்கிட்டேன் நீ என்னை வெறுப்பேத்ததான் பண்றேன்னு. அப்பதான் கன்ஃபார்ம் பண்ண நீ என்ன லவ் பண்றேன்னு.
அடிப்பாவி, அப்ப கண்டுபிடிச்சிட்டல? அப்ப வந்து உன் லவ் சொல்லியிருக்கலாம்லடி.
சொல்லிருக்கலாம் தான், அதான் சொன்னேன்ல. நீ என்ன நினைப்ப, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்க, அப்புறம் சக்தி அண்ணா, இனி அக்கா இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, நரேன் அண்ணா, அஜய் அண்ணா, ராகுல் அண்ணா இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு ஒரு பயமா இருந்தது. அதான் எல்லாரும் என்ன தப்பா பார்ப்பாங்களோ அப்படின்னு ஒரு கலக்கமா இருந்தது. அதனால தான் என் மனசுக்குள்ள இருந்ததை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன். ஆனா மனசுக்குள்ள வச்சுக்கிட்டேன், உன்னை விடவும் மனசு இல்லை தெரியுமா?
ம், அது நல்லாவே தெரிஞ்சது. பாவண்டி அந்த லல்லு, அவங்கள அப்படி அடிச்சிட்டேன்.
ம் எனக்கும் புரிஞ்சுது நான் பண்ணது தப்புதான்னு. ஆனா என்ன பண்ண, நடிப்பா இருந்தாலும் அவங்க உன் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க, நீயும் அவங்க பக்கத்துல நின்னியா எனக்கு கோபமா வந்தது. ஆனா எனக்கு ஒன்னும் அடிக்க மனசு இல்லை, அதான் அவங்கள அடிச்சிட்டேன். நம்ம அவங்கள பார்த்து சாரி கேட்கணும் மறுபடியும். என்னை நீ கூட்டிட்டு போறியா?
ம், கூட்டிட்டு போறேன்டி. எங்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு சொல்லு. இப்ப என் பொண்டாட்டியும், பொண்டாட்டி அப்புறம் இப்போ என் லவ்வரும் என் காதலியும் என் யமுனாவை கூட்டிக்கிட்டு ஊரெல்லாம் சுத்துறேன். எங்க போகணும்னு மட்டும் சொல்லுடி. ஜம்முன்னு சுத்திட்டு வரலாம்.
ம் thanks.
தேங்க்ஸ்லாம் வேண்டாம், அதுக்கு பதிலா அது சொல்ல ப்ளீஸ் டி, மறுபடியும் சொல்லுடி. கோவத்துல சொன்ன பா செம்ம அழகா இருந்ததுடி. அது எப்படி நான் உன்னை விரும்புறேன்டா, உன்னை மட்டும் தானே விரும்புறேன். I love you, I love you, I love you. <laughs> கேட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்ததுடி. ஆனா இதுக்கெல்லாம் ஷைலுக்கு தான் thanks சொல்லணும் பாத்துக்க.
ம் அவங்களுக்குலாம் ஒன்றும் நீ thanks சொல்ல வேணாம். எனக்கு அவளை பார்த்தாலே கோவமா வருது. அவ பார்வையே சரியில்லை தெரியுமா? அவ உன்னை ஒரு மாதிரி பார்க்கறான்.
அடி, அவ ஜஸ்ட் ஃப்ரெண்டுடி, அவ்வளவுதான். நீ என்ன லவ் பண்றதுனால யார் என்ன பார்த்தாலும் உனக்கு தப்பாவே தெரியுதுடி.
இல்ல இல்ல இல்ல, இங்க பாரு, மத்தவங்க பாக்குறதுக்கும் அவ உன்னை பாக்குறதுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியுது. இப்பதான் அவளை நான் பாக்குறேன். ஆனா அவ பார்வை உன்னை அப்படியே கடிச்சு சாப்பிடுற மாதிரி பாக்குறா தெரியுமா? உன்னை ஒரு மாதிரி ஏக்கமா பாக்குறான்.
அப்படியா? அவ பாக்குற பார்வைதான் ஏக்கமா இருக்கா, உனக்கு ஏக்கமா இல்லையாடி?
சிப்போ மூஞ்ச பாரு, போடா.
எனக்கும் மேல ஏக்கம் தாண்டி. எப்போ ஒன்னா பொடிச்சு சாப்பிடலாமான்னு இருக்கேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பொடிச்சு சாப்பிடுவேண்டி. சாப்பிட்டுடுவா.
போ, மூஞ்சி பாரு. சரி, ஆமா, இவ எப்ப இங்க இருந்து போவான்? இவ வேற போகும்போது உன்னை லண்டனுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றான், நீ போயிடுவியா?
அடி, நீ லவ் சொல்றதுக்கு முன்னாடி உன்னை விட்டு போக மாட்டேன். இப்போ காதல வேற சொல்லிட்டடி. இனிமே உன்னை விட்டு எப்படி போவேன் நானு? அதெல்லாம் உன்னை விட்டு இனி ஒரு நிமிஷம் கூட அப்படி நகர மாட்டேன்டி. எவ கூப்பிட்டா என்ன, நான் போயிடுவேனா என்ன? அப்படியெல்லாம் போக மாட்டேன். எவ்வளோ செல்லத்தை சுத்தி சுத்தி வருவேன்டி. அப்புறம் உன்கிட்ட ஒரு சாரி கேட்கணும். சாரிடி.
சாரியா? எதுக்கு?
ஆமா, எப்படியாவது உன் வாயில இருந்து உன் லவ்வை சொல்லணுன்றதுக்காக நானும் உன்னை திட்டிட்டேன். அவ உன்னை திட்டும் போது அமைதியா இருந்துட்டேன். அதுக்கு தாண்டி சாரி. வெளியில போன உடனே அவளுக்கு இருக்க கச்சேரி. அவ ஏன் முன்னாடியே உன்னை என்னென்ன பேசியிருக்கோம், அவளை ஓங்கி அரைஞ்சலாம் தான் நினைச்சேன். ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுடா ஷாம், இவ வாயிலிருந்து காதல வர வைக்கணும்னா இதுக்கு இதுதான் வழின்னு அதுக்காக தாண்டி அமைதியா இருந்தேன். தப்பா எடுத்துக்கோதடி.
நீ கோவமா இருந்ததும் நானும் பயந்துட்டேன் தெரியுமா? ஆனாலும் பரவாயில்ல, நீ கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு என் மனசுல இருக்கிறத சொல்லிடணும்னு தான் நான் வந்து சொல்லிட்டேன். இல்லைன்னா நீ எங்க அவளோட லண்டனுக்கு போயிடுவியோன்னு எனக்கு பயம். அதனாலதான் என் மனசுல இருந்ததை சொல்லிடணும்னு தோணுச்சு. நீ திட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன். நான் சொன்னது தப்பு இல்லைல்ல?
அடி, நீ சொல்லணும்னு தானே எதிர்பார்த்தேன். ஆனா இப்படி வந்து சொல்லுவேன்னு எதிர்பார்க்கலடி.
நான் கூட தான், நான் சொன்னதும் நீ இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல.
ஏய், இதுக்காக கோத்துக்கிட்டு இருந்தேன்டி. அப்புறம் நீ சொன்னதை சும்மா விட்டுருவேனா? அதான் நச்சுன்னு கொடுத்துட்டேன். நல்லா இருந்ததா?
சிப்பு, நீ ரொம்ப மோசம்தான், போடா.
அதான் சொல்லிட்டேனே, உன்னை பார்த்ததுல இருந்து நான் மோசம்னு எனக்கே தெரிஞ்சிச்சுடி. இன்னும் வேற மோசமாயிட்டே போறேன் நான். நீ வேற உன் காதல சொல்லிட்டியா? கையெல்லாம் ஒரு மாதிரி பரப்பரன்னு இருக்கு. ஏதாவது பண்ணணும்னு தோணுதுடி. எங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்குடி.
ஐயோ, நீ என்னை விடு, நான் போறேன். நான் வீட்டுல இருந்து வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அப்பா வேற தேடுவாரு. அது மட்டும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பெட்ரூம்ல இருக்கோம். வெளியில ஆன்ட்டி எதனா நினைச்சாங்கன்னா நீ என்னை விடு, நான் போறேன்.
அடி, அம்மாலாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க. அவங்க எவ்வளவு நாளா இதுக்காக காத்துட்டு இருந்தாங்க. நீ நானும் தனியா இருக்கணும்னு அவங்களோட ஆசை தெரியுமா?
என்ன என்ன சொல்ற? அப்போ அங்கிள் ஆன்ட்டிக்கு விஷயம் தெரியுமா?
ஆமாண்டி, என் காதல் உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே இவ தான் நம்ம வீட்டு மருமகமா அப்படின்னு எங்க அம்மா அப்பாவுக்கு காமிச்சிட்டேன்டி. அதனாலதான் அன்னைக்கு நாங்க ஃபேமிலியா சேர்ந்து லல்லுவோட விஷயத்துல ஆக்ட் பண்ணோம். நல்லா இருந்ததா?
அது சரி, அப்போ ஃபேமிலியா சேர்ந்துதான் இந்த ஆக்டிங்கா? அது எப்படி ஏன் ஒருத்திக்காக அங்கிள் ஆண்டி கூட உன் கூட சேர்ந்து இதுக்கெல்லாம் சம்மதிச்சிருக்காங்க? என்ன அந்த அளவுக்கு பிடிக்குமா? அவங்களுக்கும் பிடிக்குமா? அவங்களுக்கு என் மேல எந்த கோபமும் இல்லையா? என்னோட விஷயம்லாம் அங்கிள் ஆண்டிக்கு தெரியுமா?
செல்லமே, எல்லாமே தெரியும் என் தங்கம். எங்க அம்மா அப்பா கிட்ட நான் எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன், எல்லாமே தெரியும். அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ ஆல்ரெடி ரொம்ப கஷ்டத்துல இருக்காடா, இனிமே அவ கஷ்டமே படக்கூடாது, இனிமே அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறான்னு சொன்னதே என் அம்மா தாண்டி.
நான் ஒன்று சொன்னா நீ தப்பா எடுக்க மாட்டல?
எதுவும் நினைக்க மாட்டேன்டி, சொல்லுடி.
இல்ல, எனக்கு கல்யாணம் நின்னுச்சுல்ல, அப்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இனிமே எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு வருத்தப்பட்டேன். அவ்வளவுதான், இனி எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப சொல்றேன், நீ எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் தெரியுமா? அது மட்டும் இல்ல, நான் இப்ப குருவை கல்யாணம் பண்ணி வாழ்ந்திருந்தாலும் நல்லா வாழ்ந்திருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பிடிக்காது, என்ன வேணான்னு நினைச்சாங்க. ஆரம்பத்துல இருந்து என்ன வேணாம் வேணான்னு தான் நினைச்சாங்களே. அவங்களெல்லாம் கம்பல் பண்ணி தான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க வச்சாரு குரு. ஆனா நீ முன்னாடியே அங்கிள் ஆண்டி கிட்ட சொல்லி அவங்களுக்கும் என் மேல பாசம், என்ன பிடிச்சிருக்கு, இதெல்லாம் நினைக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒன்று உனக்கு கிடைக்கலனா இதை விட நல்லதா பெட்டரா உனக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்னு. அது என் லைஃப்ல நிஜமாயிடுச்சுல்ல, உண்மைதான்ல?
அடி ஆமாண்டி, உண்மைதான். பாரு, அன்னைக்கு உனக்கு லைஃப் போச்சேன்னு நினைச்சு நீ வருத்தப்பட்ட. உன்னை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா நான் எதிர்பார்க்கல நானே உன் லைஃபா வருவேன்னு, நீயே என் லைஃபா வருவேன்னு நான் எதிர்பார்க்கலடி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு லைஃப் அமைக்க போறோம். சரி, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா எப்ப நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றது? கல்யாணம் பொறுமையா பண்ணிக்கலாம், இப்பவே லைஃப ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
நீ ரொம்ப நேரமா சரியில்லை, நீ வந்ததுல இருந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. நான் போறேன், அப்பா தேடுவாங்க என்ன, நான் போறேன், விடுடா.
அதெல்லாம் என் மாமனார் தேட மாட்டாரு. என் மாமனார் இதானே நினைச்சாரு.
என்னது?
அடி மரமண்டா, நீ மட்டும் தாண்டி உன் காதல சொல்லல. மத்த எல்லாருக்கும் நம்ம காதல் தெரியும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள இருந்து சக்தி, நீயா, ஏன் என் மாமனார் முதற்கொண்டு எல்லாருக்கும் நம்ம காதலை பத்தி தெரியும். என் மாமனார் கூட சம்மதம் சொல்லிட்டாரு. காலேஜ் முடிஞ்சதும் சீக்கிரமா கெட்டி மேலம் தான். என்ன தாலியை கட்டிடவா?
அடப்பாவி, எப்படிடா எப்படி இப்படிலாம் இருக்க நீனு? என் காதலை நான் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள எல்லார்கிட்டயும் சொல்லி சம்மதம் வாங்கிட்டேன். மூஞ்சி பாரு, நீ கேடிதான் கேடி. என்னை விடுடா, நான் போறேன்.
அடி லவ்வர் சொல்லாத போதே உன்னை நான் விட மாட்டேன். இப்போ உன் காதலை என்கிட்ட கொட்டிட்டடி, இனிமே எப்படி விடுவேன்? இங்க பாரு, நீ அங்கெல்லாம் போக வேணாம், இங்கேயே என் பெட்ரூம்லயே இருடி ப்ளீஸ் டி. எங்கே போக வேணாண்டி,
கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் நான் இங்கேயே இருக்கேன். நீ போன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன். ஆனா இப்ப அப்படி கிடையாது. என்னை விடு, நான் போறேன், நான் போகணும். அப்பா உண்மையாவே தேடுவாங்க. விடு விடுடா.
சரிடி விடுறேன். ஆனா ஒன்று, போறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒன்னே ஒன்று மச்சன் ஒன்னே ஒன்று கொடுத்துக்கலாமா?
ஒன்று வந்ததுலேருந்து ரெண்டாயிடுச்சு, போதும். இன்னைக்கு இது போதும், நாளைக்கு பார்த்துக்கலாம். லவ் சொன்ன அன்னைக்கு ரெண்டு கொடுத்தாச்சுடா, போடா.
லவ் you D.
எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. போதவில்லை போதவில்லை, உன்னை போல போதை ஏதுமில்லை. நாள் முழுக்க உன்னை கண்கள் சென்ற பின்னும் உந்தன் சொற்கள் மீது நான் நனைந்த பின்னும்.
நீயும் என்னை பிரிந்தால் எந்த பிறவி முடியுமே? மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே.
நீயும்.
உன் முந்தானை காதல் வலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா.
அத்தை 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 எங்க இருக்கீங்க? இனியா வந்திருக்கேன் அத்தை. என்ன என்ன வர சொல்லிட்டு இவங்க எங்க போனாங்க?
ஆஹா, கூப்பிடுறாளே. டேய் சக்தி, என்ன பண்ற மாதிரி ஐடியா?
ஏங்க அத்தை எங்கங்க? வந்து இவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், அத்தை எங்க இருக்காங்கன்னே தெரியல. எங்க இருக்காங்க? மேல இருக்காங்களா? சரி வாங்க மேல போவோம். வாங்க மேல போவோம்.
அது
பாருங்க எனக்கு வீட்டுக்கு வர டைம் ஆகுது. இங்கேயே இவ்வளவு நேரம் ஆச்சுன்னா அத்தை வந்து எப்ப நான் பேசி அதுக்கப்புறம் எப்பங்க நான் வீட்டுக்கு போறது? என்ன புரிஞ்சுக்கோங்க, சீக்கிரம் போகணும். அத்தை எங்க? மேல இருக்காங்களா இல்ல கடைக்கு எங்கன்னா போயிருக்காங்களா? எதனா சொல்லுங்க. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
இருடி, நான் சொல்றதுக்குள்ள நீயா படபடன்னு பேசிட்டு போனா நான் என்ன பண்ண முடியும்? இரு.
சொல்லுங்க அத்தை எங்க?
இனியா, அம்மா, அம்மா.
அத்தைய தாங்க கேக்குறேன், அத்தை எங்க?
அது வந்து அம்மா, அம்மாவும் அப்பாவும்.
ஐயோ என்னங்க மாமாவும் இருக்காரா?
அட இருடி.
சரி சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, நீங்களே சொல்லுங்க. அத்தையும் மாமாவும்?
அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருக்காங்கடி. வீட்டுல யாரும் இல்ல.
மச்சான் மச்சான் நான் புதுவித ரகம் கைய மச்சான் புள்ளே துள்ளும் நீ நினைக்கிற சோகம். எங்கெங்கும் உண்டான கண்டாலும் உண்டாகும் போது சத்தங்கள் இல்லாத முத்தங்கள் என் காதல் கீத.